ஏப்ரல் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஐந்து இரண்டு. ஆம் ஆண்டவரே, உமக்கு புகழ் பாக்கள் பாடி உம்மை போற்றி புகழ்ந்து உமது நாமத்தை சொல்லி ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களை இந்த அதிகாலையிலே தட்டி எழுப்பி உம் சன்னிதானத்தில் வர செய்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கருணையே ஊற்றான எங்கள் அன்பு ஆண்டவரே, நீர் எங்கள் மீது கொண்ட நம்பிக்கையினால், அன்பால், அரவணைப்பால் தகப்பனே, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு இந்த அருமையான காலை வேளை நீர் எங்களை அழைத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனை உறங்க சென்றும் ஆண்டவரே இந்த நாளை அவர்களுக்கு காண்பதற்கு அவர்களுக்கு ஆண்டவரே நீர் கொடுத்து வைக்கவில்லை. ஆனால் நீர் எங்களை ஆண்டவரே மீது அன்பு கொண்டதால் இயேசுவே உமது நாமத்தை நாங்கள் போதிப்பதற்கு, உமது நாமத்தை ஆண்டவரே ஆண்டவரே உமது மகிமையை நாங்கள் எடுத்துரைப்பதற்கு இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே பயன்படுத்துகிறீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா இயேசுவே, நீர் தந்த இந்த ஆண்டவரே இந்த வாய்ப்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே நழுவ விடாது கூடாது தகப்பனே. நீர் எங்களுக்காக செய்கின்ற ஒவ்வொரு அப்பா தியாகங்களும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் உமக்காக நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் இயேசுவே. உம்மை போல நாங்கள் பிறரை ஆண்டவரை மன்னிப்பதற்கும் அன்பு அன்பு செய்வதற்கும் அரவணைப்பதற்கும் உம்மை உம்மையுடைய உம்முடைய பண்புகளை நாங்கள் தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வதற்கும் நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா தந்தையே ஆண்டவரே, இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது, தூசியும் துரும்புமானது தகப்பனே. ஆண்டவரே விண்ணில் இருக்கும் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் விண்ணகத்திற்குரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் சேர்க்க வேண்டும் தகப்பனே. இந்த மண்ணுலகில் மண்ணுலகில் நாங்கள் வாழும் ஒவ்வொரு நொடி பொழுதும் இயேசுவே ஆண்டவரே இது நிலையற்றது என்று நாங்கள் ஆண்டவரே உணர வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய தேவைக்கு மீறி தகப்பனே எங்கள் எங்களோட எங்களிடத்தில் இருக்கின்ற ஆசைகளை எடுத்து போடுவீராக அப்பா. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று ஆண்டவரே அப்பா ஆண்டவரே பல நேரங்களை நாங்கள் உணர்ந்தும் தகப்பனே, ஆனால் தகப்பனே நாங்கள் அதிலே அடிமையாக இருக்கின்றோம். எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் ஆண்டவரே வெளியே வரும்படியாக செய்வீராக அப்பா. எங்களுடைய சுய இன்பங்களை தகப்பனே நாங்கள் ஆண்டவரை போக்கிவிட்டு அப்பா பிறருக்காக ஆண்டவரே பிறர் அன்பு கொண்டு நாங்கள் வாழும்படியாக செய்வீராக. நீர் எங்களுக்காக ஆண்டவரே சிலுவையிலே தியாகம் செய்து ஆண்டவரே நீர் எங்களை மீட்டு கொண்டு வந்தீரே ஆண்டவரே. அந்த ஆண்டவரே மன்னிப்பு பெற்ற நாங்கள் இயேசுவே பிறருக்கும் எங்களுடைய மன்னிப்பை தாராளமாக கொடுப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆண்டவரே எங்களுடைய மனநிலைகளை நீரே பார்ப்பீர் ஆண்டவரே. எங்களுடைய உள்ள உடல் ஆன்மா முழுவதும் இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனை உமக்காக ஏங்க வேண்டும். அப்பா உம் பாதத்தில் நாங்கள் வர வேண்டும். அப்பா உம் சன்னிதானத்தில் நாங்கள் அமர வேண்டும். ஆண்டவரே அமர்ந்து நீர் சொல்வதை ஆண்டவரே நாங்கள் கேட்க வேண்டும். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே அந்த ஒரு நிலைக்கு நாங்கள் வரும்படியாக இயேசுவே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை நீரே ஆண்டவரே தயாரிப்பீராக. அப்பா நீர் ஆண்டவரே வாய்ப்புகளை கொடுக்கும் போது தகப்பனே நாங்கள் ஆண்டவரே வலிமை இருக்கும் போதே நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உம்மை போல ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் தகப்பனே ஆண்டவரே பெற்றோருக்கு ஆண்டவரே கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அப்பா இளம் பிள்ளைகளையும் அப்பா இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா இந்த உலகம் தகப்பனே அப்பா ஆண்டவரே தீமையின் அழிவின் பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்றன. அந்த அழிவில் இருந்து தகப்பனே இந்த பிள்ளைகளை நீரே ஆண்டவரே ஆண்டவரே பாதுகாப்பீராக. அப்பா ஒவ்வொருடைய ஆண்டவரே எண்ணங்களை நீரே பார்க்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே அந்த பிள்ளைகள் தகப்பனே நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்கின்ற அப்பா ஒவ்வொரு மகனை மகளையும் தொட்டு தகப்பனை ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும்படியாக செய்வீராக. அப்பா பெரியவர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா என் பிள்ளை இன்று மாற மாட்டானா நாளை மாற மாட்டானா என்று ஒவ்வொரு நாளும் அப்பா ஏக்கத்தோடு ஆண்டவரே ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களை நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே மன சம ஆண்டவரே சமாதானத்தை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே பிரிந்து வாழ்கின்ற அப்பா தம்பதியர்களை நீரே ஒன்று சேர்த்தருளும் தகப்பனே. அப்பா பிரிவினையால் தகப்பனே உண்டாக்குகின்ற அப்பா அந்த ஆண்டவரே தீய சக்திகளை ஆண்டவரை முறியடித்து போடுவீராக. அப்பா அந்த கட்டுகளை அவிர்த்து போடும் தகப்பனே. ஆண்டவரே சாத்தானுக்கு அடிமையாக இருக்கின்ற அப்பா ஒவ்வொரு ஆண்டவரை மகனை மகளையும் தொட்டு தகப்பனை குணப்படுத்தி இயேசுவே அப்பா சாத்தானின் கட்டுகளிலிருந்து ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே நீரே அவர்களை அவிழ்த்து போடுவீராக. அப்பா இரு கரம் விரித்து நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றீர் என்பதை அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்வீராக. அப்பா உமது தெய்வீக பயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே என்று கூப்பிடுகின்ற ஆண்டவரே அந்த வாய்ப்பை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே நழுவ விடக்கூடாது தகப்பனே. நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக அப்பா உறவினராக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்துகின்றீர் தகப்பனே. அப்பா எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே அப்பா எங்களிடத்தில் பணம் இருக்கும் வரை தகப்பனே அப்பா எல்லா உறவுகளும் எங்களோடு இருக்கும் தகப்பனே. அப்பா நாங்கள் வெறுமையானவர்கள் என்று தெரிந்த பிறகு தகப்பனே ஆண்டவரே எல்லா உறவுகளும் ஆண்டவரே ஓடி போய் விடுவார்கள் இயேசுவே. அப்படி போல தகப்பனே அப்பா எந்த உறவுகளும் தகப்பனே இருந்தாலும் எல்லா உறவுக்கும் மேலானவர் நீர் ஒருவர் இயேசுவே. நீரே எங்களுடைய மனநிலையிலே அறிவீர். நீரே எங்களுக்கு அப்பா விடுதலை கொடுக்கின்றவர். அப்பா விடுதலை நாயகன் நீரே இயேசுவே. அப்பா அந்த விடுதலை நாங்கள் ஆண்டவரே பெரும்படியாக செய்வீராக. அப்பா உமது தெய்வீக கரத்தால் தகப்பனே ஆண்டவரே எங்களை ஆசிர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எங்கள் ஆண்டவரே எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.